இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணியும் வீடும் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 6.5 பரப்பு காணிக்க இந்த இடைக்கால வீடு இருக்குது. இந்த இடைக்கால வீட்டோட இணைந்து இந்த 6.5 பரப்பு காணியும் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒரு 800 மீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது யாழ்ப்பாணம் ஓட்டுமடை சந்தியிலிருந்து ஒரு 150 மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணியும் வீடும் அமைந்திருக்குது. இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது ஒரு இடைக்கால வீடு தான், திருத்தி பயன்படுத்தக்கூடிய இடைக்கால வீடாகத்தான் இருக்குது. அதே போல் இந்த காணின்ற மொத்த அளவு திட்டம் 6.5 பரப்பு காணி. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியினுடைய 4 புறத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சுற்று மதிலால் சூழப்பட்டிருக்குது. அதே போல் இந்த காணியை சூழ நிறைய பயன் தரும் மரங்கள் இருக்குது. அதாவது பலா மரம், வாழை மரம், தென்னை மரம் அப்படின்னு சொல்லி நிறைய பயன் தரும் மரங்கள் இந்த காணிக்கு இந்த வீட்டை சூழ உள்ள பகுதியில் நடப்பட்டிருக்குது. 6.5 பரப்பு காணி என்றபடியாக வீட்டை சூழ உள்ள பகுதியில் இந்த வீடு தவிர்ந்த நிறைய இடம் பயன்படுத்தக்கூடிய இடமாக இருக்குது. அதே நேரம் இந்த காணி அமைஞ்சிருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதிக்கான் வருது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி வீட்டினுடைய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நேரில் போய் விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். வீடை காணியை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மேலதிக விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். இந்த வீட்டை வாங்க விரும்பினா தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த 2 தொலைபேசி இலக்கத்தில் ஏதோ ஒரு தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த காணியை வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். உங்களுடைய காணிகள் வீடுகள் கடைகளை நீங்கள் விற்க போகிறீங்க அல்ல வாடகை கொடுக்க போகிறீங்கன்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்துறதுக்கு இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். நார்மல் கோல் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். யாராவது தேவை விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகிற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் காணிகள் வீடுகளை பார்க்கும் பொழுது அதில் ஏதாவது ஒரு வீடு பிடித்திருந்து அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை வாங்குறதுக்கு முதல் நீங்கள் காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் நீங்களோ அல்ல துறை சார்ந்த சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. இது ஒரு அறிவுறுத்தலுக்காக சொல்கிறது, பாதுகாப்பு காரணங்களுக்காக. யாருக்கிட்டையும் எந்த விடயத்திலையும் ஏமாந்துடாதீங்க. அதே போல் ஆவண விடயங்களில் கவனமாக இருக்கிற மாதிரி பண கொடுக்கல் வாங்கலையும் அவதானமாக இருங்க. இது ஒரு விளம்பரம் மட்டும்தான். இந்த விடயத்தை எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். மீண்டும் இது போல நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.